எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Pandanallur பேருந்து நிலையம் அருகே நெய்க்குப்பை மற்றும் கருப்பூர் ஊராட்சிகளை பந்தநல்லூர் பேரூராட்சியில் இணைப்பதற்கான பணிகளை கைவிடக் கோரி ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகாவில் உள்ள பந்தநல்லூர் ஊராட்சியை பேரூராட்சியாக தரம் உயர்த்தும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. பந்தநல்லூர் பேரூராட்சியுடன் இவ்வூரை சுற்றியுள்ள நெய்க்குப்பை உள்ளிட்ட ஓரிரு கிராமங்களை இணைக்கப் போவதாக வெளியான தகவலை அடுத்து அந்த பகுதி மக்கள் கொந்தளிப்படைந்துள்ளனர். நெய்க்குப்பை ஊராட்சியில் சுமார் 3000 பேர் வசிக்கின்றனர். விவசாய தொழிலாளர்கள் அதிகம் வாழும் இந்த ஊரை சேர்த்தால் 100 நாள் வேலை பாதிப்பு ஏற்படும், கிராம பொருளாதாரம் மேலும் பின்தங்கிவிடும் என கூறி எதிர்ப்பை தெரிவித்து கடந்த வாரம் பல்வேறு அதிகாரிகளுக்கு மனுக்கள் அளித்தனர். இந்த நிலையில் பந்தநல்லூர் ஊராட்சியை பேரூராட்சியாக தரம் உயர்த்துவதால் நெய்க்குப்பை, கருப்பூர் உள்ளிட்ட ஊராட்சி பொதுமக்கள் இன்று பந்தநல்லூர் பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
கைவிடு, கைவிடு, குப்பை ஊராட்சியை பேரூராட்சி ஆக்கும் திட்டத்தை கைவிடு, கைவிடு. தமிழக அரசு, தமிழக 100 நாள் வேலை கிடைக்காது, கிடைக்காது. கைவிடு, கைவிடு. குப்பை ஊராட்சியை பேரூராட்சி ஆக்கும் திட்டத்தை கைவிடு, கைவிடு.
மிகு தமிழக முதலமைச்சருக்கு அன்பான வேண்டுகோள். எங்களது நெய்க்குப்பை 8 கிராமங்கள் ரொம்ப ஏழையும் தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்பட்ட மக்களும் ரொம்ப ஏழையான இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. விவசாய கூலி வேலையும் கிடையாது, எல்லாம் கருவிகள் வந்துடுச்சு. பந்தனூரை பேரூராட்சி ஆக்குவதற்கு எங்கள் நெய்க்குப்பையை சேர்ப்பதற்கு ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. அதை கைவிடுமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். எங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அந்த ரேஷன் அரிசியும் 100 நாள் வேலையும் எங்களுக்கு அதை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் மக்களுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. அதனால் இதை வந்து நீங்கள் கைவிட வேணும். கைவிட விட்டால் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அவர் ஆஃபீஸ் முன்பு கார்டெல்லாம் ஒப்படைத்துட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
உங்கள் பேர் சார்?
We Ramalingam, Neikkuppai ஊராட்சி மன்ற தலைவர்.
உங்கள் ஊராட்சியில் எத்தனை பேர் சார் இருக்காங்க?
2700 பேர் இருக்காங்க.
எத்தனை குடும்ப அட்டைகள்?
குடும்ப அட்டை வந்து 650 இருக்குது.
தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது அன்பான வேண்டுகோள். திருவிடைமருதூர் தாலுக்கா, தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த திருவிடைமருதூர் தாலுக்காவிலே கடைக்கோடி பகுதியான எங்களது நெய்க்குப்பை ஊராட்சியானது பேரூராட்சியாக சேர்ப்பதற்கு முயற்சி எடுத்து வருவதாக நாங்கள் அறிகிறோம். எனவே இந்த நடவடிக்கையை கைவிடுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே இருப்பவர்கள் அனைவருமே விவசாய அடித்தட்டு மக்கள். அதனால் மத்திய அரசு மற்றும் பல சலுகைகள் பெறுவதற்கு மக்கள் தவிர்க்கப்படுவார்கள். இந்த கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் பந்தநல்லூர் கடைவீதியிலே கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இதனை தமிழக அரசு கைவிடவில்லை என்றால் நாங்கள் தொடர்ந்து போராட்டங்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் எங்களது ரேஷன் கார்டு மற்ற உரிமை அட்டைகளை ஒப்படைப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் ஆர் ராதா, பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட.
வடக்கு மாவட்ட செயலாளர்.